நேரடியாக யூனிஃபார்ம்லேயே ஒரு ஆள் அனுப்பி எங்களால் அத்தி மீறி உள்ள மிரட்டவும் முடியும் அப்படின்னு இந்த அரசு சொல்லாமல் சொல்கிறது Seeman தரப்பு. இதை தான் நம்ம அதுக்குள்ளே எடுத்துக்கணும். அது எங்கேயோ செவனுன்னு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை கூப்பிட்டுட்டு இருந்து உங்கள் அரசியலுக்காக நீங்கள் பேசி சிக்க வச்சுட்டா நாளைக்கு அதுக்கு தான் பெருஞ்சிக்கலாக இருக்கும்.
Seeman உடைய வழக்கில், பாலியல் வழக்கில் அது குற்றமே இல்லை, அது குற்றம் இல்லை என்று உச்ச நீதிமன்றமே கூறியுள்ளார்கள். டியூட்டி என்ன டியூட்டி செஞ்சீங்க, உங்களுக்கு போய் என்ன தடுத்தாங்க? அது வராது சட்டப்படி. இவர் மேலே தான் போடணும், போலீஸ் மேலே. அதாவது அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே? நீலாங்கரை ஜூரிஸ்டிக்ஷன் வந்து இங்கே வராரு, யாருடைய தூண்டுதல் வேலை வராரு?
ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தி. செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் Seeman வீட்டில் பாதுகாப்பு வேலையில் இருந்த முன்னாள் இராணுவ வீரரை ஒரு காவ காவல்துறை ஆய்வாளர் அடித்து இழுத்துட்டு போன அந்த பரபரப்பு சம்பவம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதில் அவர் தரப்பில் கொடுத்த அந்த புகார் என்னன்னா, அவரை கைது செய்து ரிமாண்ட் பண்ணும்போது அரசு ஊழியரை வேலை செய்ய விடாமல் தடுத்தது, அது ஒரு பிரிவு. அதுக்கு அடுத்த நாளே ரெண்டாவது நாளே பெயில் கிடச்சிருச்சு. அடுத்தது துப்பாக்கியை காட்டி மிரட்டினார் அப்படின்றப்ப அது ஒரு வெப்பன்ஸினுடைய ஆயுத, அது ஒரு சட்டம், அது அதுக்கு வந்து சிக்கலான ஒன்று. அதனால நான் நீதி உடனடியாக நான் நீதிமன்றத்தில் வந்து இங்கே அவருக்கு பிணை தர முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து செஷன்ஸ் கோர்ட்னு சொல்லக்கூடிய மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் போட்டிருந்தாங்க, மனு போட்டிருந்தாங்க, பெயில் மனு போட்டிருந்தாங்க. முதல்ல இரண்டு நாட்கள் வந்து அந்த நீதிபதி வரல. கைது செய்ததுக்கு அடுத்து ஒரு ரெண்டு நாள் சனி ஞாயிறு, அப்புறம் திங்கள் செவ்வாய் தொடங்குனது. ரெண்டு நாள் நீதி நீதிபதியே வரல. இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு நாள் வந்துட்டு மகிழா கோர்ட்டுக்கு வந்து மாற்றிருந்தாங்க அந்த வழக்கு. அந்த வழக்கம் வந்துட்டு எடுத்து அடுத்த நாள் சொல்லியிருந்தாங்க, அடுத்த நாள் அதை மா பார்க்கலாம் அப்படின்றப்ப அடுத்த நாள்னு சொன்ன அன்னைக்கு அந்த ஒரிஜினல் கோர்ட்டை பார்த்த அந்த வழக்கு அந்த நீதிபதியே வந்துட்டார். வந்து விசாரணை ரெண்டு தரப்புலையும் கேட்டாங்க. வழக்கம் போல் ஒரு துப்பாக்கியை காட்டி பணி செய்ய விடாமல் கடமையை செய்யும் போது துப்பாக்கியை காட்டி மிரட்டினார் அப்படின்றவர், அதை பற்றி தான் அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதாடினார். naam tamilar கட்சி சார்பாக போயிருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான ஆதாரம், வீடியோ ஆதாரம் இருக்கிறது, அதை பார்க்கணும் நீங்கள் அப்படின்றப்ப அது தேவையில்லை, தீர்ப்பு வந்து நாளை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி அவருக்கு பிணை கிடைச்சிரும், நாடறிந்த அந்த விடயம் எப்படி என்ன நடந்ததுன்னு அந்த காவல் ஆய்வாளர் தான் அத்துமீறி உள்ள நுழைஞ்சு இருந்தார்ன்றது நாட்டுக்கே தெரியும். அதனால எப்படி கிடைச்சிருன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து இல்லை, இந்த பிணை கேட்டிருந்த மனு தள்ளுபடி செய்திருக்கிறாங்க.
ஏன் தள்ளுபடி செய்தாங்கன்னா இதுதான் காரணம், வேற ஒன்றும் ச முக்கியமான காரணம்லாம் ஒன்றும் இல்லை. என்ன வேணாலும் அரசு தரப்பில் செய்ய முடியும் அப்படின்ட்டு திமுக அரசு திரும்ப திரும்ப தவறை செய்துக்கிட்டே இருக்குது. நீதிமன்றம் வந்து எல்லாமே எங்கள் பாக்கெட்டுக்குள்ளன்ற மாதிரி தான் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு பெரிய விவாதம் ஓடிக்கிட்டு இருந்தது. உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக சங்கிகள் மட்டும்தான் வர வேண்டுமா அப்படின்ற ஒரு விவாதம். நம்ம நீதி அரசர் ஹரிபரந்தாமன் இவங்கெல்லாம் சந்திர இவங்கெல்லாம் கூட போட்டு லெஃப்ட் ரைட்னு வாங்கியிருந்தாங்க. அதை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளோட ஒரு ஒரு விவாதம் அது பெரிய அளவில் போயிட்டு இருந்தது. அது பேசப்பட்டது இந்த மாதிரி, அது என்ன உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள்னா சங்கிகளாகத்தான் வர வேண்டுமா அப்படின்ற மாதிரின்னு. அது சரி, அந்த விவாதம் சரிதான், நூற்றுக்கு நூறு உண்மைதான் அப்படி என்றால் அதே பொருத்தப்பாடு இங்கே இங்கேயும் இருக்கு. திராவிடத்திலேருந்து ஆர்எஸ்எஸ் மாதிரி எப்படி பழக்கப்பட்டு அந்த கடைசியாக உச்சகட்டத்தில் போய் நீதிபதிகளாக வழக்கறிஞர்களாக மாற்றப்பட்டார்களோ, இல்லது அவர்கள் எப்படி அந்த மாதிரி மாறினாங்களோ அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல, அவர் வந்து சங்கி, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறவங்களாம் அப்படிதான் அப்படின்னு சொல்ற மாதிரி இங்கே இங்கே இருக்கக்கூடிய சிலரும் அப்படியாக இருக்கலாமோன்னு ஒரு சந்தேகம் வருகிறது. இதுக்கு எதனா வழக்கு போடுவாங்களா என்ன நமக்கு தெரியல. அந்த விவாதம் சரி என்றால் இந்த விவாதமும் சரிதான், திராவிட லாபி இங்கே இருக்குது அப்படின்ற விவாதமும் சரியாத்தான் இருக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. சரி, இது வந்து ஒரு ஆயுத வழக்கு விடயத்துல வந்து நீதிமன்றத்தில் இல்லை, மாவட்ட நீதிமன்ற அளவில் முடிவெடுக்க முடியாது, சென்னை உயர்நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் என்னன்னு தெரியல, தள்ளுபடி பண்ணிட்டார், இதுதான் காரணம். இது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. உண்மையிலே இந்த விடயத்துல என்ன அப்படின்னு நம்ம கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு தனியார் வழக்கு naam tamilar கட்சி சார்பாக அல்லது Seeman அவர்களுடைய வீட்டில் அவங்க மனைவி கொடுத்த அந்த புகார் சார்பாக வந்து ஒரு வழக்கு எடுத்துக்கிட்டு போகணும். என்னன்னு அந்த வழக்கு வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளாக இவர்கள் ஆட்சி காலத்தில் நடக்கும்போது நீதி கிடைக்காது. எப்படி திமுக தரப்புல ஒரு பெட்டிஷன் போட்டு செல்வி ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு இங்கே நடந்தால் நீதி கிடைக்காது, வேற மாநிலத்தில் நடக்கணும்னு பெங்களூர்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு இந்த வழக்கை நடத்துனாங்களோ அதுக்கான எல்லா சாராம்சமும் இந்த வழக்கில் இருக்கிறது அப்படின்னு தான் சட்ட வல்லுநர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இது சம்பந்தமாக பெங்களூர்ல லா எடிட்டர் அப்படின்னுடைய அது பத்திரிகை ஆசிரியர் இருக்கக்கூடிய சித்துராஜ் அவர்கள், முன்னாள் போலீஸ் அதிகாரியாக இருந்தவர், அவரே வந்து பொய் வழக்கில் சிறைக்கு போயிட்டு வந்திருப்பார் தான் இந்த சட்டம் என்னெல்லாம் சொல்லியிருக்குதுன்னு அவர் படிக்கிறாரு. அது பிறகுதான் நிறைய இந்த லா லைட்ன்ற எடிட் அந்த பத்திரிகையோட அவர் ஆசிரியராக வந்து இருந்துட்டு இருக்கிறாரு, மைசூர்ல இருந்துட்டு இருக்கிறாரு. அது வேற விஷயம். அவர் சொல்லியிருக்கிற விஷயம் கூட இதுதான் சொல்ல வர்றாரு. இன்னும் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயமும் இதில் தான் இருக்குது. என்னன்னா, இந்த இங்கே வந்து எப்படி நடந்ததுன்னு வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, அதுக்கு பிறகும் இப்படியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இந்த அரசு இருக்கிற வரைக்கும் இதுக்கான ஒரு தீர்வு இங்கே வந்து கிடைக்காது, உண்மையான விசாரணை நடக்காது. இந்த விசாரணை அதிகாரி அடுத்தது அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எல்லாமே இவர்கள் சாமந்த இவர்கள் சம்பந்தப்பட்டவர்களாகவே இருக்கிறாங்க, அந்த அரசு சம்பந்தப்பட்டவர்களாகவே. எனவே அந்த வழக்கில் சிபிஐ விசாரணை வேணும், அதுவும் வேற மாநிலத்தில் நடக்கணும். ஒன்று சிபிஐ விசாரணை வந்து கேட்கணும், அல்லது இந்த வழக்கை வேற மாநிலத்துக்கு கொண்டுட்டு போகணும், பிரைவேட் வழக்கு வந்து போடணும். அப்பதான் இது வந்து சரியானதாக இருக்கும். சித்துராஜ் அவர்களும் அதை தான் சொல்லியிருக்கிறார், இணைச்சிருக்கிறார் பாருங்க.
இது எந்த அளவுக்கு இருக்குது இதுக்குள்ளார அப்படின்னு பார்க்குறோம். இந்த விசாரணை வந்து எப்படி என்ன நடந்தது, நீங்கள் நோட்டீஸ் ஓட்டுறீங்க, அதோட முடிஞ்சு போச்சு உங்கள் வேலை. அது பிற்பாடு கிழிஞ்சான்னா கிழிக்காட்டி போனான்னா கிழித்ததாக சொல்லி நீ திரும்ப ஒரு காவல்துறை ஆய்வாளர் நீலாங்கரை சம்மந்தப்பட்ட அந்த ஆய்வாளர் வந்துட்டு அவர் எப்படி இதுக்குள்ளாக வந்து வன்முறையாக உள்ள வந்து அத்துமீறி நுழைய முடியும்? இது திட்டமிடப்பட்டது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய அதிகாரிகள் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க, அரசு தரப்பு இதுக்கு பின்னாடி இருக்கின்றது இல்லாமல்லாம் அவர் வந்து நிச்சயமாக அந்த மாதிரி செய்ய மாட்டார். ஒரு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அதுவும் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பேரில் மூன்றாவது கட்சியாக மாநில தேர்தல் மா தேசிய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மூன்றாவது கட்சியாக, இந்த மாநிலத்தினுடைய முக்கிய கட்சியாக மக்கள் பிரச்சனையை தினந்தோறும் பேசி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவர் வீட்டில் ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் வந்து அப்படி நுழைஞ்சு அடிச்சுட்டு போகிறதுனா அது சாத்தியமே இல்லை. அது ஒரு கொச்சைப்படுத்துகிற விதம். இந்த அரசு ஒரு சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டரை அனுப்பி கொச்சைப்படுத்தி இந்த மாதிரி Udhayanithi வீட்லேயோ Stalin வீட்லேயோ வந்துட்டு போய் நடந்துருமா, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அவங்க பிரைவேட் கேஸ் போட்டு சட்டையை கழட்டுவாங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டுட்டு போவாங்க. அதிமுக அரசு எங்களை கொச்சைப்படுத்தும் விதமாக இப்படிலாம் செய்துகிட்டு இருக்கிறது, இது எங்களை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டரை அனுப்பி இப்படிலாம் செய்துட்டு இருக்கிறது வந்து இது எங்களுக்கு எங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று ஒரு அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி இப்படி செய்யக்கூடும், இப்படி செய்வதே திட்டமிடப்பட்ட ஒரு அவமானப்படுத்தணும் சிறுமைப்படுத்தணுன்றதுக்காக செய்தது அதிமுக கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க. இப்போ அதிமுக தரப்புல புகார் கொடுத்துருக்காங்க, அநேகமாக போவாங்கன்னு நினைக்கிறேன். இது அதே போல செயல் தான், அதை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு விஷயம். எங்களால் எதுவும் செய்ய முடியும். அன்யூனிஃபார்மில் இருக்கிற ஆளை வச்சு வெடிகுண்டு தயாரித்து வீசுறதா சொல்கிற மாதிரியான வழக்கம் சொல்லி நாங்கள் மிரட்டவும் முடியும். நேரடியாக யூனிஃபார்ம்லேயே ஒரு ஆளை அனுப்பி எங்களால் அத்தி மீறி உள்ள மிரட்டவும் முடியும் அப்படின்னு இந்த அரசு சொல்லாமல் சொல்கிறது Seeman தரப்பு. இதை தான் நம்ம அதுக்குள்ளே எடுத்துக்கணும். அது சீமானுக்குன்னு மட்டும் இல்லை, இந்த அரசுக்கு எதிராக யார் விமர்சிக்கிறார்களோ, யார் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, சரியானதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு பேசுகிற ஒவ்வொருத்தருக்குமான பாடம். ஆளானப்பட்ட Seeman வீட்டுக்குள்ளேயே நாங்கள் அத்துமீறி இப்படி செய்திருக்கிறோம், எங்களுக்காக சட்டம் அப்படிலாம் செய்துக்கிட்டு இருக்குது. இது இல்லை, அரசு வேலையை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தார் அரசு ஊழியர் அப்படின்னு நாங்கள் ஒரு வழக்கு போட்டு உள்ளே தள்ளி இருக்கிறோம். ஒரு வாரமாக உள்ளே இருக்கிறாரு, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்தீங்களா, இன்னொரு பத்து நாள் கூட நாங்கள் உள்ள சிறையில் வைப்போம். எப்படி பார்த்தாலும் ஆயிடுச்சு இன்னைக்கு. அடுத்தது வந்து உயர் நீதிமன்றத்துக்கு போகணும். உயர் நீதிமன்றத்தில் போகிறதுக்குள்ளாரே ஆயிடும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்துடுது, திரும்ப சனி ஞாயிறு லீவு, திங்கள் செவ்வாய்க்கு பிறகு எப்போது அது நம்பர் ஆகுன்னு தெரியாது. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட பதினைந்து இருபது நாட்கள் ஆகிவிடும் பெயில் எடுக்கிறதுக்கு. எங்களால் நினைச்சா இதெல்லாம் செய்ய முடியும். பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வேற எதனா ஒரு வழக்கு போட்டு கூட உள்ள வைக்கிறதுக்கு திட்டம் இருக்கலாம். இது மற்றவர்களுக்கான ஒரு எச்சரிக்கை, எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் எல்லோருமே எச்சரிக்கை. அப்படி நீங்கள் உங்கள் தான் தோன்றித்தனமாக ஆடிட்டு இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு மத்திய அரசு இன்னைக்கு ரெய்டு, சுற்றி சுற்றி ரெய்டு. ஜெகத் ரட்சகனுடைய அவருடைய அந்த டாஸ்மா டாஸ்மாக்கு அவர் மது சப்ளை பண்ணிட்டு இருக்கிறார். எல்லாமே எப்படிப்பட்ட சமூக சேவை செய்துட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க.
அதுக்கான அந்த சரக்கு கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிற பெரிய குடோன்னு அது அவர் வீடு ஒன்று மற்ற இடங்கள் எல்லாமே சுற்றி சுற்றி ரெய்டு. இதை பற்றியான நாளைக்கு முழு விவரத்தோட ராவணாவில் தகவல் பேசப்படும், கட்டாயம் பேசப்படும். இன்னும் மற்றவர்களுடைய இதெல்லாம் இருக்குது, அமைச்சருடைய உறவினர்கள் பேர்லெல்லாம் அதில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது பல நூறு கோடிகள் டேர்ன் ஓவர் இடம் வந்து உங்களுக்கு டாஸ்மாக்கு. நான் விஷயம் நிறைய இருக்குது, இதுக்கு தான் அப்படி வந்திருக்கு. இப்போ உடனே மத்திய அரசு நீ பணத்தை திருடி சுருட்டி சுருட்டி கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு இருப்பீங்க எல்லாரும் உங்க கூட்டாக சேர்ந்து, மத்திய அரசு வந்து அது ரெய்டு எடுத்துன்னா பழி வாங்கும் நடவடிக்கையோடு செய்கிறது. மக்களே பார்த்தீங்களா? அப்புறம் நீங்க மட்டும் என்ன செய்துட்டீங்க மாநிலத்தில்? எத்தனை பேர் மேலே இந்த மாதிரி வழக்கு போட்டுட்டு இருக்கிறீங்க? ஒரு பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய naam tamilar கட்சி Seeman வீட்லேயே இவ்வளவு அத்துமீறி நுழைஞ்சு அராஜகம் பண்ணி பொய் வழக்கு போட்டு உள்ளே வச்சு பத்து இருபது நாளாக அவருக்கு பெயில் கிடைக்காம பண்றது மட்டும் அரசியல் இல்லை. ஆனால் நீங்கள் திருடி வச்சிருக்கிறதா சொல்லி சந்தேகப்பட்டு உள்ள இடி வருது, மத்திய அரசு இடி வந்து ரெய்டு நடத்துதுன்னா மட்டும் உங்களுக்கு அரசியல் ஆயிடுதுன்னா இது எந்த விதத்துல நியாயம்? இது வந்து ஒன்று இருக்குது. இன்னொன்று இன்னைக்கு நான் பார்த்தது என்னன்னா, முழுக்க முழுக்க வந்து இந்த அது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற விதமாகவே இருக்குது. Seeman க்கு ஏழு ஆண்டு சிறை உறுதி, பதினைந்து ஆண்டு சிறை உறுதி. சில இந்த உங்களை உங்கள் வாடகைக்காக நியமிக்கப்பட்ட ஊடகம்னு சொல்லிக்கிற வாய்கள் இருக்குல்ல, அவங்க சமூக வலைத்தளங்கள் யார் யார் என்னன்னு சொன்னால் கூட நமக்கு அது அசிங்கம். இத்தனை ஆண்டு சிறை உறுதி அப்படி இப்படின்னு முட்டாள்தனமான ஒரு கருத்தை திரும்ப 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 ஒரு பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த கட்சியை வந்து பின்னுக்கு கொண்டுட்டு வரணும், ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி உங்களுக்கான மாற்று ஒன்று வர தொடங்கிடுச்சுன்னு மக்கள் தீர்ப்பு எழுத தொடங்கிட்டாங்க. நீங்கள் முதல்ல அதை பார்க்கணும். ஒத்த பைசா இல்லாமல் மக்கள் இதெல்லாம் போடுறாங்கன்னா உங்கள் மேலே எவ்வளவு கோபம் இருக்கும் பார்த்து. நீங்கள் கொடுக்குற காசையும் வேணான்னு காரி துப்பிட்டு இன்னொரு புதிய கட்சியை தேர்ந்தெடுத்து கொண்டு வரணும்னு நினைக்கிறப்பவே உங்களுடைய அழிச்சாட்டியம் பெருகி போச்சுன்னு அர்த்தம். இதுக்கு பழிவாங்கும் விதமாக ஒரு நடிகையை கொண்டு வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற அந்த அழிச்சாட்டியத்துக்கு கூட எல்லாம் இந்த துணை இணைகளெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, ஏழாண்டு சிறை, சிறை தண்டனை உறுதி, பாலியல் குற்றவாளி, பாலியல் சீண்டல் அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது. இது நான் அந்த சட்ட வல்லுநர்கள்ட்ட சில பேர்கிட்ட பேசியிருக்கிறேன், கேட்டிருந்தேன். அதே மாதிரி இந்த சித்துராஜிங்கிற இந்த லா லைட்னுடைய எடிட்டர் அவர்கிட்டையும் பேசும்போது அவர் அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கிறார். கடைசியாக நினைக்கிறேன் பாருங்க. மிக தெளிவாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் சொல்லியிருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் பழகி திருமணம் செய்து கொள்வதாக இருந்து ஒப்புக்கொண்டு இரண்டு பேரும் சேர்ந்து இணைந்து அவங்களுக்குள்ள அது மாதிரிலாம் நடந்து இருந்ததுன்னா ஒரு கட்டத்தில் வேணான்னு முடிவெடுத்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா அது வந்து பாலியல் வல்லுறவு என்பதில் வந்திருக்காது. இந்த அரசு வந்து இந்த சட்டம்லாம் தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சே அந்த வழக்கில் Seeman மேலே பாலியல் வல்லுறவு வழக்கு மாநில அரசினுடைய அந்த பிரிவு அதுக்குள்ளே சேர்த்துருக்காங்க. நோக்கம் என்னன்னா, இந்த வழக்கு இதெல்லாம் இது உச்சநீதிமன்றத்துக்கு போனால் நிற்காதுன்றது தெரியும். ஆனால் அது வரைக்கும் சொல்லி சொல்லி Seeman ஐ வந்து சிரமப்படுத்திட்டு இருக்கனால மிக தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்குது. தேசிய அளவில் இரண்டு வழக்குகள் இப்படியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் மாநில அது அங்கே இருக்கிற ஸ்டேட் ஹைகோர்ட்டில் வந்துட்டு தண்டனை எல்லாம் கிடைச்சி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இது வந்து அந்த பிரிவில் நீங்கள் கொண்டுட்டு வர முடியாது, பாலியல் வல்லுறவுலாம் ரெண்டு பேருமே விரும்பி அவங்க உள்ள இணைஞ்சு அது நடந்து இருக்குது. பின்னாடி கருத்து வேறுபாடு பட்டு அது பிரிகிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகும்போது புரிஞ்சிருக்கும், பிரியல பிரிஞ்சு இருப்பாங்க, பிடிக்கல அதனால பிரிஞ்சு இருப்பாங்க. இதனால அந்த பிரிவு இதுக்கு நீங்க கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு செல்லுபடி ஆகாது அப்படின்னு விடுதலையே நடந்திருக்குது. Seeman விஷயத்துல பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்கிறார், ஆமா பேசணும் பழகிட்டு இருந்தோம், பிடிக்கல பிரிஞ்சிட்டோம், முடிஞ்சு போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றி மாற்றி ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கணும் புகார் அப்படின்றதெல்லாம் வருது இல்லை அந்த கேஸ், இதெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். இதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம், இப்படியான டைட்டில் போட்டு பிரபலமான நாளேடு, புகழ்பெற்ற நாளேடு, புகழ்பெற்ற யூடியூப் நிறுவனம், புகழ்பெற்ற அரசியல் தலைவர்கள், அதுவும் வெக்கக்கேடு அதுதான். இத்தனைக்கும் சிவப்பு சட்டை போட்டுட்டு இருக்கிற தோழர்கள் தோழிகள்லாம் வேற பேசுறாங்க. பாலியல் குற்றவாளி, ரேபிஸ்ட் Seeman, எவ்வளவு ஒரு வன்மை இருக்குது பத்தி அவங்களுக்குள்ளார. இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பே இப்படியாக நீங்க சொல்லக்கூடாது, முதல்ல இதுக்கு இது பொருந்தாதுன்னே சொல்லியிருக்குது. ஒரு நபரை திடீரென்று நீங்க ஏதோ ஒரு சொல்லி வர வச்சு ஏமாத்தி இப்படிலாம் வலுக்கட்டாயமாக பண்ணியிருந்தீங்கன்னா அது இந்த செக்ஷன்லாம் வரும். ரேபிஸ்ட்டு, அடுத்தது பாலியல் வல்லுறவு இந்த சட்டம், இதெல்லாம் வந்து உள்ள வரும். திருமணம் செய்து கொள்வதாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி பழகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கும் மனப்ப மனக்கசப்பு வருது, பிரிஞ்சுறாங்க. இப்படி பேசக்கூடிய தோழர்களே பல பேர் பிரிஞ்சவங்க தான். இதுதான் ஒரு பெரிய வேடிக்கை. திக, கம்யூனிஸ்ட்டு, இதில் இருக்கிற அந்த மூத்த பெண் தோழர்கள் Seeman ஐ பற்றி இப்படி பேசி கொண்டு இருக்கிறார்களே, இவர்களே இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் ஏன் பிரிஞ்சீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சிட்டோம். அதே தான் Seeman உம் பிரிஞ்சு இருக்கிறாரு. அப்போ இங்கே வந்திருக்கிற இந்த வழக்கெல்லாம் அங்கேயும் வரணும் இல்லை, ஏன்னா அங்கே உங்கள் தரப்பில் நீங்கள் கொடுக்கல, அதனால அந்த ரெண்டு கணவனுங்க மேலே அந்த வழக்கு இல்லை. இதான் விஷயம் அங்கே இதே தான் நடந்திருக்கு. நீங்கள் ஏன் ரெண்டு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த Seeman ஐ பாலியல் குற்றவாளி, ரேபிஸ்ட்டு இப்படிலாம் வந்து டைட்டில் வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறாங்களா தோழர்கள், பெண் தோழர்கள், அவங்களே வந்துட்டு அவங்க மன வாழ்க்கையை முறிந்து கணவனை விட்டு பிரிந்தவர்கள் தான். நான் அதை அவங்களை குறை சொல்ல வரல. அங்கே ஒரு மனக்கசப்பு உங்களுக்குள்ளே வந்தது, இணைந்து வாழ்ந்து இருக்கிறீங்க, திருமணம் செய்து கொண்ட பிறகு ஏன் பிரிச்சிங்கன்னா அங்கே மனமுறிவு ஏற்பட்டு விட்டது, பிடிக்கல, ஏதோ காரணம் பிரிஞ்சிட்டீங்க, அதுதான் இங்கே நடந்திருக்குது. இது எப்படி நீங்கள் அந்த வழக்குக்குள்ளே கொண்டு வரோம்? ஒரு அடிமுட்டால் கூட இதை பேச மாட்டாங்க. நீங்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர்களாக, அதுவும் பெண் தலைவர்களாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பேசுறீங்க. ஏதோ திடீர்னு வந்து சீட் வாங்கிட்டு நாடாளுமன்றம் உள்ளே உட்காந்துட்டு பேசிக்கிறவங்களுக்கு தான் சட்ட விஷயங்கள்லாம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மூ மூத்த அரசியல் கட்சி தலைவராக இருந்துட்டு பல பேர் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சட்டப்படியாக அந்த அந்த செக்ஷனில் இது வராது, அந்த பிரிவு வராது. அதுக்கான இதெல்லாம் வந்து தெளிவாக படித்து பேசி சொல்லி இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் தீர்ப்பு கொடுத்துருக்குது. எந்த அடிப்படையில் வந்து இது பொருத்தமாகும்? அது இந்த அம்மா விஷயத்தில் வந்து உண்மையிலேயே நீதிமன்றத்துக்கு வரும்போது குறுக்கு விசாரணைன்னு வரும்போது இன்னும் பல விஷயங்கள்லாம் கூட வரும். அது அதுக்கே தான் சங்கடமாக போகும். நீங்கள் உங்கள் அரசியலுக்காக அதை ஏமாற்றி கொண்டுட்டு வரீங்க, பாவம். அது அது ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ, இன்னைக்கு ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோன்னு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கா அந்த அம்மா. அது எங்கேயோ செவனுன்னு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது.
அதை கூப்பிட்டுட்டு இருந்து உங்கள் அரசியலுக்காக நீங்கள் பேசி சிக்க வச்சுட்டா நாளைக்கு அதுக்கு தான் பெருஞ்சிக்கலாக இருக்கும். அதுக்குள்ளேயே ஆட்சி முடியும், நீங்கள் வந்து கை வச்சுட்டு நீங்கள் போயிடுவீங்க, பாவம் அதே கதின்னு இருக்கும். திரும்ப வந்து என்னை ஏமாற்றி இப்படிலாம் பண்ணிட்டீங்கடா டே அதுன்னு சொல்லிட்டு அது மனம் கொந்தளிச்சு போய் பேட்டி வீடியோ போடாதான் நடக்குங்க. உங்களுடைய அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துக்காக ஒரு அப்பாவி பெண்ணை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது இதுதான் அதில் தெரியுது. நீதிமன்றத்துக்கு அது வந்ததுன்னா குறுக்கு விசாரணையில் ஒன்றும் பல விஷயம் வந்து வரும், கடைசியாக தெரிச்சு உண்மையில் வெளியில் விழும். அன்னைக்கு எல்லாரும் சிக்குவீங்க, அதான் உண்மை. ஒரு வேளை நடந்தாலும் இந்த வழக்கு விசாரணையில் இதுதான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சட்டம் விஷயம் அவ்வளோ சொல்லியிருக்குது. இது குறித்து சித்துராஜ் மைசூர்லேருந்து ராவணாவுக்காக அனுப்பின அந்த இது நீங்கள் இணைச்சிருக்கிற பாருங்க. மீண்டும் இது சம்பந்தமாக நாளை விரிவாக பேசுவோம். குறிப்பாக அந்த ரெய்டு நடந்திருக்கல இன்னைக்கு, இது குறித்து விரிவாக நாளைக்கு பேசுவோம். நாளைக்கு இதை மடைமாற்றுவதற்காக இந்த அமலாக்கத்துறை வந்து ரெய்டு நடத்தி பலதை பிடிச்சி இருக்குதுல்ல, என்னென்ன பின்னணின்றதை இந்த விஷயம் நாளைக்கு பரவலாக போகக்கூடாது. இன்ன வரைக்கும் ஊடகங்கள் வந்து அது பெரிய அளவில் பேசலை, விவாதிக்கலை. ஒருவேளை அதிமுகவுக்கு நடந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு எட்டு பேரை கூப்பிட்டு வச்சுட்டு வட்ட மேசை அந்த மேசை இந்த மேசைன்னு விவாதம் பண்ணியிருப்பாங்க. பார்க்கலாம். நாளைக்கு விரிவாக இந்த தகவல் வர்றதுக்கு முன்பாக மடைமாற்றுவதற்கு வேறு ஏதாவது செய்தி தூக்கி குறுக்கால போடுறாங்களான்னு தெரியாது. நாளை பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Raavanaa யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்தராஜ், லைட் ஆஃப்ல எடிட்டர், மைசூர். உறவுகளே, Seeman உடைய வழக்கில், பாலியல் வழக்கில் அது குற்றமே இல்லை, அது குற்றம் இல்லை என்று உச்சநீதிமன்றமே கூறியுள்ளார்கள். அதாவது உச்சநீதிமன்றம் Dilip Singh alias Dilip Kumar versus of state of Bihar two thousand ஃபைவ்ல அதாவது சுட்டிக்காட்டி பேசியது, வன்புணர்ச்சி செய்யப்பட்டதாக புகார் கொடுத்த பெண் அந்த வழக்கில் நன்கு சிந்தித்து திருமணம் செய்து கொள்வாள் செல் செய்து கொள்வான் என்ற எண்ணத்தில் உடல் உறவுக்கு சம்பந்தம் கொடுக்கின்றாள். குற்றம் சாற்றவரும் குற்றம் சாற்றவரும் அவரை ஏமாற்ற வேண்டும் எண்ணம் முதலில் இல்லை. அவள் கொடு அவளை கெடுக்க வேண்டும் எண்ணமும் இல்லை. திருமணம் செய்து கொள்ள வேண்டும் எண்ணமே அவரிடம் முதலில் இருந்தது. ஆனால் பின்னர் அவள் திருமணம் செய்து கொள்ளவில்லை அல்லது முடியவில்லை. உச்சநீதி உச்சநீதிமன்றம் இந்த உண்மையின் அடிப்படையில் அவள் வன்புணர்ச்சி ரேப் செய்யவில்லை என்று விடுதலை செய்யப்பட்டது. அதாவது ஒரு ஒரு சுப்ரீம் கோர்ட்டு அதே கொடுக்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொடுத்துருக்குது. இன்னொன்று அதே ஒரு சுப்ரீம் கோர்ட்டு இன்னொரு வழக்கில் கூட கொடுத்துருக்குறாங்க. அதாவது தீபக் குல் Gulta versus of state of Haryana two thousand thirteen supreme court seven twenty five, ரெண்டு வழக்குமே கொடுத்துருக்குறாங்க. அதாவது அது ரேப் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. விடுதலையாக இருக்காங்க, ரேப்பே கிடையாது அது. அதாவது நான் சொல்லல பாருங்கள், சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதாவது சட்டம் பேசுகிற புக்கில், இந்த சட்டம் பேசுகிற புக்கு வந்து அதாவது நம்மளுடைய மதிப்புக்குரிய கிருஷ்ணசாமி, அது உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அவர், அவருடைய புக்கிலே இந்த ஆர்டிக்கல் வந்திருக்குது. அதே மாதிரி நானும் அவரை கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது உமா மகேஸ்வரி அப்படிங்கிற ஆய்வாளர், பெண் காவல் உதவி உதவி ஆய்வாளர், அவங்க கோயம்புத்தூர் டியூட்டி செய்கிறாங்க. அதே வந்து நம்ம குன்னூரில் வந்து தங்கராஜ் என்று ஒரு நீதிபதி அங்கே இருக்கார், மேஜிஸ்ட்ரேட் ஐயா இருக்கிறாரு. அவர் மே அவர் மேலே இந்த அம்மா பா பாலியல் புகார் கொடுத்துட்டாங்க. பாலியல் புகார் கொடுத்து அந்த கேஸுக்கு நான் சைட்டேஷன் கேட்டது என்னென்ன சைட்டேஷன் எடுத்துட்டா இதே சைட்டேஷன் தான் கொடுத்துருக்காரு. அது ஐயா நீதிபதி ஐயா வந்து உச்சநீதிமன்ற நீதி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா வந்து அவருடைய புக்கு புக்கிலே கொடுத்துருக்காரு. இது வந்து பாலி பாலியல் இது வழக்குக்கு வரவே வராது. இந்த கேஸ் அவர் ஏமாற்றம் எண்ணமும் இல்லை அவருக்கு. சந்தர்ப்ப சூழ்நிலை திருமணம் செய்ய முடியாது, அது எப்படி ரேப் வந்துடும் சொல்ல போகிறேன். இது யூடியூப் சேனலில் வந்து சில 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 யூடியூப் சேனலில் Seeman உக்கு பன்னெண்டு வருஷம் ஜெயில் கிடைக்கும், பதிமூணு வருஷம் ஜெயிலுன்ட்டு அவங்க பேசுகிறது ரொம்பவே மனசை வருத்தமாக இருக்குது. இதே அதே மாதிரி அதாவது இவர் Seeman உடைய இல்லத்தில் இருந்தார் இராணுவ அதிகாரி, அவருக்கு வந்து பெயில் கிடைக்கலையும் ரொம்பவே வேதனையாக இருக்குது. அவருக்கு பெயில் கிடைக்கும், supreme court sorry high court போனால் டெஃபினட்டாக பெயில் கிடைக்கும், ஃபோர் தேர்ட்டி செவன் சிஆர்பியில் கிடைக்கும். அதாவது அவர் மேலே போட்டிருக்கிற வழக்கு வந்து ரொம்பவே ரொம்ப த்ரீ not seven அரசு ஒளி அலுவலை வந்து தொந்தரவு கொடுத்த மாதிரி போட்டிருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி த்ரீ போட்டிருப்போம் உங்களுக்கு. அதனால் வந்து அது எப்போ பண்ணாங்க? நீங்கள் என்ன டியூட்டி டியூட்டி என்ன டியூட்டி செஞ்சீங்க? உங்களுக்கு போய் என்ன தடுத்தாங்க? அது வராது சட்டப்பட. இவர் மேலே தான் போடணும், போலீஸ் மேலே. யாருடைய பர்மிஷன் இல்லாத உள்ள கேட்டை உள்ள கேட்டை தள்ளிக்கிட்டு உள்ளே போகிறாரு. ஃபோர் ஃபார்ட்டி எயிட் ஒன் அவர் மேலே போடணும், டூ நைன்டி பேர் போடணும், அவர் மேலே three twenty three three nought seven கூட போடலாம், அவர் மேலே போடலாம். துப்பாக்கி வச்சு நான் மிரட்டினான்னு சொல்கிறேன், எப்படி டிவியில் காமிக்கணுமே, துப்பாக்கி எடுத்து மிரட்டினா காமிக்கணும் இல்லை, எந்த டிவிலுமே இல்லை. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன இருக்கணும்னா, அவங்களுடைய வந்து வீடியோவில் வீடியோவில் வந்தாங்களே, அவங்களுடைய மொபைலை சீஸ் பண்ணுங்க. மொபைலை சீஸ் பண்ணால் Indian evidence act six five பிரகாரம் சீஸ் பண்ணி மகஜர் சீஸ் பண்ணி அதில் இன்கம் என்னாச்சு, அவுட் கோயிங் என்னாச்சு, அதில் வீடியோ என்ன, எத்தனை வீடியோ இருக்குது, அதை பார்த்து ஆய்வு பண்ணாவே தெரிஞ்சு போயிருமே, ஆட்டோமேட்டிக்காக பெயில் கொடுக்கலாமே. நீதியரசரே ஏன் கொடுக்கல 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 அப்படி பண்ணுறாங்கன்ட்டு எனக்கு தெரியல. இது வந்து சட்டப்பிரகாரம் இது தப்பு. அந்த அந்த அதிகாரி மேலே உடனே எஃப்ஐஆர் போடணும். அதாவது அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே, நீலாங்கரை ஜூரிஸ்டிக்ஷன் வந்து இங்கே எதுக்கு வராரு, யாருடைய தூண்டுதல் வேலை வராரு, இதனால் இதில் அதிகாரிகளால் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு சிபிஐ கூட கொடுக்கலாம். சில உயர் அதிகாரி இருக்கிறாங்க அந்த வழக்கில், அந்த வழக்கு சரியாக போகாது, அதனால் சிபிஐ கூட கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கூட கொடுக்கலாம், இல்லை கர்நாடகா ஸ்டேட் கூட மாற்றலாம். அதை அப்படி கொண்டு இந்த வழக்கு ஒரு கிரிட்டிக்கலாக இருந்தாலும் மாற்றலாம். செக்ஷன் சிஆர்பிசி ஃபோர் not செவன்லேயே மாற்றலாம், ஜெயலலிதாவுடைய கேஸை மாற்றலாம், மட்டும் மாற்றலாம். ஆனால் திட்டமிட்டு நான் சொல்லுகிறேன், இந்த வழக்கு நிற்கவே நிற்காது. இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டு போனால் அந்த இந்த வழக்கு அடிபட்டு போயிடும். இப்போ புகார் கொடுத்தது பொய்யான புகார் கொடுத்ததுக்கு அவங்க மேலே ஒரு தண்டனை கொடுக்கலாம், அவங்க மேலே தண்டனை, அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இதனுடைய இதனுடைய எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணார் மதிப்புக்குரிய ராவணன் டிவி ஐயா ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் light of editor Siddharaj, Mysore.